எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் செடி விதைப்பு முதல் அறுவடை வரை முழு தகவலும் இந்த பதிவில் பார்க்கலாங்க. நீங்கள் மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் செடி வளர்க்க போகிறீங்களா? அப்போ முதல்ல கத்திரிக்காய் விதைகளை நல்ல விதைகளாக பார்த்து தேர்வு பண்ணி எடுத்துக்கோங்க. விதைகளை தண்ணியில் போட்டு அலசுனீங்கன்னா நல்ல விதைகள் அடியில் போய் தங்கிடுங்க. அடியில் போய் தங்கின விதைகள் எல்லாமே நல்ல விதைகள் தாங்க. அந்த விதைகளை நீங்கள் மண்ணில் தூவி விடுங்க. அந்த விதைகளுக்கு மேலே கொஞ்சமாக மண்ணை தூவி விட்டுட்டிங்கன்னா அது ஒரு 3 நாளே நமக்கு நல்லா முளைச்சி வந்துடுங்க. ஒரு 20 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இலைகள் வந்து செடி நல்லாவே வளர்ந்துடும். இப்போ இந்த நாற்று பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் நாற்று. எல்லா செடியிலும் பார்த்திங்கன்னா ஒரு 3 இலைகள் இருக்கும். இந்த கத்திரிக்காய் நாற்றுக்களை நம்ம எடுத்து வேறு பேகுக்கு நம்ம மாற்றி நடணுங்க. இந்த மாற்றி நடுறதுனால என்ன ஒரு பலன் பார்த்திங்கன்னா செடி அப்போ தான் நல்லா வளருங்க, ஆரோக்கியமாக வளரும், நமக்கு காய்களை நிறைய கொடுக்கும். விதைகள் போட்ட இடத்துல நம்ம வளர விட்டோம்னா இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நமக்கு காய்கள் நிறைய கொடுக்காது. அதுக்காக தான் நம்ம அதை எடுத்து அந்த நாற்றை நம்ம வேறு பேக்கில் மாற்றி வைக்கிறோம். ஒரு கரெக்டாக 20 நாளில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 5-6 இலைகள் வந்து செடி நல்லா வந்துடுங்க. ஒரு மாதத்தில் நமக்கு பூ எடுக்க ஆரம்பிச்சிரும். பூ எடுத்தோன்னே பார்த்திங்கன்னா எல்லா பூக்களும் காயாக மாறாதுங்க. பூக்கள் வந்து முதல்ல கொட்ட ஆரம்பிக்கும். தேமோர் கரைசல் தெளித்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த பூக்கள் எல்லாம் பிஞ்சாக மாறுங்க. நம்ம ஒரு 2 மாதம் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம அறுவடையை நம்ம ஸ்டார்ட். கத்திரிக்காய் செடியில் பூ வச்ச பிறகு பார்த்திங்கன்னா செடிகளுக்கு நம்ம மாட்டு தொழு உரம் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழித்து நம்ம மீன் அமிலம் செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடணும். அடி உரமாகவும் கொடுக்கணும். இந்த மாதிரி காய்கள் வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு 4 முறையாவது செடிகளுக்கு உரங்களை கொடுக்கணுங்க. அது எந்த உரமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் கிச்சன் வேஸ்ட்டை கூட கொடுக்கலாம். கிச்சன் வேஸ்ட்டை கம்போஸ்ட்டாக நீங்கள் தயாரிச்சும் கொடுக்கலாம். மீன் அமிலம் கொடுக்கலாம். கடலை புண்ணாக்கு கரைசல் கத்திரிக்காய் செடிகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அறுவடை நிறைய கிடைக்குங்க. கத்திரிக்காய் செடிக்கு தண்ணி தினமும் கண்டிப்பாக ஊற்றி ஆகணுங்க. ஒரு நாள் ஊற்றலனாலும் செடி வந்து வாடி போயிடும். அப்படி வாடிச்சுன்னா பூக்கள்லாம் உடனே கொட்ட ஆரம்பிச்சிருங்க, நமக்கு பிஞ்சுகள் நிற்காது. கத்திரிக்காய் செடிக்கு பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சம் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சூரிய வெளிச்சம் இருந்தால் தான் இந்த கத்திரிக்காய் செடியில் காய்கள் நமக்கு நிறைய பிடிக்கும். எந்த அளவுக்கு சூரிய வெளிச்சம் படுதோ அந்த அளவுக்கு நமக்கு காய்கள் நிறைய செடியில் பிடிக்க ஆரம்பிக்குங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. கத்திரிக்காய் விதைகளை நம்ம நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதத்தில் நீங்கள் விதைச்சிங்கன்னா நமக்கு அறுவடை நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மே மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் விதைக்கலாங்க. இந்த மாதிரி மாதத்தில் விதைச்சிங்கன்னா கத்திரிக்காய் அறுவடை நமக்கு நிறைய கிடைக்கும். மற்ற மாதத்தில் நீங்கள் விதைச்சாலும் செடியில் காய்கள் இருக்கும். ஆனால் கத்திரிக்காயோட சீசன் பார்த்திங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி.
மே மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்குங்க. இதில் எந்த மாதமும் நீங்கள் கத்திரிக்காய் விதைகளை நீங்கள் நடவு பண்ணிக்கலாம். இப்போது கத்திரிக்காய் செடியில் பூச்சி தாக்குதல் பற்றி பார்க்கலாம். கத்திரிக்காய் செடியில் நிறைய பூச்சி தாக்குதல் நமக்கு வருங்க. சில நேரம் நசுனி பூச்சிகளும் வரும். பெரும்பாலும் வர்றது பார்த்திங்கன்னா மாவு பூச்சி தாங்க. மாவு பூச்சி வந்துருச்சுன்னா செடியை முழுமையாகவே பாதிக்கும். அதை நம்ம முதலே கண்டுபிடிச்சி அந்த மாவு பூச்சிகளை நம்ம எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா அந்த செடியை முழுக்க பரவி செடியை இல்லாமல் பண்ணிவிடுங்க. மாவு பூச்சிகளுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெயை ஷேக்கால் நல்லா கலந்துட்டு நீங்கள் அதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். வேப்ப எண்ணெய் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேப்ப இலையை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அதில் மஞ்சளை கலந்து நீங்கள் செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. வேப்ப எண்ணெய், மஞ்சள், சீயக்காய்த்தூள் இது மூன்றுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1.5 வருஷத்துக்கு காய்களை நிறைய கொடுக்குங்க. சில செடிகள் ஒரு வருஷம்தான் காய்க்கும். சில செடிகள் 1.5லேருந்து 2 வருஷம் வரைக்கும் நமக்கு நிறைய காய்களை கொடுக்கும். என் மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய் வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காய் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. இன்னும் எனக்கு காய்கள் நிறைய கொடுக்குது. நான் அந்த செடிகளை அப்பப்போ கட் பண்ணி விட்டுருவேன். கட் பண்ணி விட்டு உரங்கள் கொடுக்கறதுனால நமக்கு காய்கள் நிறைய கொடுக்குதுங்க. இன்னமும் அந்த செடி என் மாடி தோட்டத்தில் இருக்குது. இந்த வரி கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு வருடம் தான் காய்கள் கொடுக்குது. அதுக்குள்ளே அந்த செடி வந்து கொஞ்சம் வதங்கி போகுது. இதே மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் செடியிலேருந்து காய்களை பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். விதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு செடியில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பெரிய காயை நீங்கள் விதைக்காகவே விட்டுருங்க. கொஞ்ச நாள் கழித்து அது மஞ்சள் நிறமாக மாறிடும். அப்படி மஞ்சள் நிறமாக மாறின பிறகு அதை நீங்கள் பறித்து எடுத்து வச்சிடலாம். அதை விதைக்காக நீங்கள் வச்சுக்கலாம். கத்திரிக்காய் செடியில் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா இலைகள் எல்லாம் சின்ன சின்னதாக வர ஆரம்பிக்கும். அதோட துளிர்கள் எல்லாம் ரொம்ப சுருங்கி போயிடும். அந்த மாதிரி ஒரு செடி மாறுச்சுன்னா செடி வந்து காய்களை கொடுக்கவே கொடுக்காது. நம்ம அதை உடனே பார்த்து செடிகளை கட் பண்ணி விட்டுறணும். அது எதனால் அப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த செடிக்கு வந்து ஒன்று தண்ணி நம்ம கொடுக்காம இருந்திருப்போம், இல்லைன்னா தண்ணி அதிகமாக கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால் தான் அந்த செடி பார்த்திங்கன்னா நமக்கு இலைகளெல்லாம் சின்ன சின்னதாக வர ஆரம்பிச்சிரும். அப்போது அந்த செடியை நல்லா கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் உரங்கள் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் துளிர் விட்டு நமக்கு காய்களை கொடுக்கும். கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பராமரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம காய்கள் நிறைய எடுக்கலாங்க. அதே மாதிரி உரங்களும் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.